சனி சந்திரன் சேர்க்கை வந்து புணர்வுன்னு சொல்லுவாங்க, புணர்வு தோஷத்தை வந்து சொல்லுவாங்க.
ம்.
சனி சந்திரன் பொதுவாக வந்து நெகட்டிவ் என்ன ஒரு அதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா மனக்குழப்பத்தை வந்து கொடுக்கும். புணர்வு அப்படின்னாலே அதுக்கு என்னன்னா ஒரு விஷயம் நடக்கிற டைமில் வந்து அப்படியே மாறும். ஒரு திருமணம் நிற்கிற புணர்வுக்கு வந்து திருமணம் வந்து நிச்சயம் பண்ணி நிற்கிறது, பொண்ணு பார்த்துட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் அதெல்லாம் அதெல்லாம் வந்து புணர்வுல சேரும். ப்ளஸ் என்ன, இது வந்து நெகட்டிவ் மட்டுமா சனிச்சந்திரனாலே அது ஒரு இதா அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆழ் மனதை ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து அந்த prassannam பார்க்குறது அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்கும். அந்த சனிச்சந்திரனுக்கு வந்து அவங்க சொல்ல முடியும்.
ஓ!
என்னோட குருநாதர் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி சனிச்சந்திரனோட இது என்னன்னா prassannam பார்க்கறதுக்குலாம் அற்புதமான சேர்க்கை மாது அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி சனிச்சந்திரனோட இது வந்து உனக்குள்ளே இருக்கிற இறைநிலையை நீ உணராம எந்த கோயிலும் எதுவும் இது பண்ணாது.
ஓ!
ஸோ நம்மளை வந்து நம்ம சரி பண்ணணும்னா இந்த சனிச்சந்திரன் குறிப்பிட்டு இந்த சனிச்சந்திரனுக்கு நான் சொல்லுவேன் ஃபர்ஸ்ட். அது இன்னொன்று சொல்லணும்னா அம்பாள் கோயிலுக்கு எப்போ அந்த ப அம்பாளுக்கு வந்து அவர் சந்திரன் வந்து அம்பாளை குறிக்கிற ஒரு கிரகம்.
நிச்சயமாக. கோவில் லைஃப் டைம் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் இன்னும் ஒரு பாசிட்டிவாக இருக்கும்னா எந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம்?
கண்டிப்பாக இது பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு சிவபெருமான் வழிபாடு கண்டிப்பாக வந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரணும். நெருப்பு தத்துவத்தை குறிக்கிற ஸ்தலம் அது. ஸோ அதனால் அங்கே போகிறது வந்து ரொம்ப விசேஷம்.
கண்டிப்பா.
சூரியனுக்கு வந்து அங்கே வழிபடுறது ரொம்ப. அதே மாதிரி சூரியனார் கோயில் அதை விட ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னா தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம். சூரியனை நீங்கள் நமஸ்காரம் பண்ணி அந்த ஒரு ப்ரொசீஜர் பண்ண முடியல அப்படின்னாலும் சூரிய பகவானை கண்ணுக்கு தெரிஞ்சு அவர் வந்து இறைவனாக நமக்கு தெரியிற ஒரு கிரகம்.
கண்டிப்பாக.
அதனால் அவரை வந்து நம்ம வழிபடணும். அது காலையில் போயிட்டு நீங்கள் அதை வழிபடுறது. அதே மாதிரி வீட்டில் ஒரு ஆண் வாரிசு, ஆண் குழந்தைங்க இருக்குது அப்படின்னா செம்போ பித்தளையிலையோ ஒரு சொம்பில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் சூரியனுக்கு வந்து ஒரு ஆறு முறை சூரிய பகவானுக்கு வந்து நமஸ்காரம் செலுத்திட்டு அந்த தண்ணியை வந்து சூரியனை பார்த்து விடுறதெல்லாம் வந்து நல்ல அமைப்பு.
ம்.
இதெல்லாம் செய்கிறாங்க ஒரு சிலருக்காக நான் சொல்கிறேன். நார்த் சைடெல்லாம் இதெல்லாம் கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
நிச்சயமாக. ஏன்னா இதெல்லாம் ஈஸி.
ஒரு சிலர் செய்யாமல் இருக்காங்க. அது சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு அதை பழகணும். நான் சூரியனோட ஆற்றல் இல்லாமல் அதான் ஆத்மகாரகர் சூரியனோட இது வந்து சனி சூரியன் வந்து அது தெரியும் நிறைய பேருக்கு. அவர் பகையோட கிரகம், அவர் வந்து பிடிக்காது. சனிக்கு வந்து சூரியனோட தந்தை தான் அவர். இருந்தாலும் அந்த ஒரு வரலாறு ஒன்று இருக்கிறதுனால அவருக்கு அந்த ஒரு அந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனாலே அந்த அமைப்பை கொடுக்கும். ஆனால் அது மறைமுகமாக இந்த மாதிரி விஷயத்தை, அதாவது பாவகிரகங்களுக்கு பொதுவாக என்னன்னா உயிர்காரகத்துவம்னு சொல்கிற ஒரு விஷயத்தை, அதாவது உயிர்காரகம்னா உயிர் பார்த்தீங்கன்னா ஒரு மன ரீதியான ஒரு அழுத்தத்தையும் மன சம்பந்தமான ஒரு பிரச்சனையை இல்லை ஒரு எமோஷனலான ஒரு தாக்கத்தை வந்து அவர் கொடுப்பார்.
ம். கண்டிப்பா.
ராகு கேது சனி யாராக இருந்தாலும். ஆனால் அவங்கெல்லாம் வந்து பொருள் க காரகத்துவத்தை ரொம்ப விரக்தி பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஒரு ஒரு நபரை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னா இந்த தந்தையே இல்லாமல் கூட ஒரு சிலர் வந்து பிறக்கும் போதே ஒரு பத்து மாதத்தெல்லாம் இழந்திருப்பாங்க, நிறைய பார்த்துருப்போம்.
ம். ஆமா. ஆமா.
அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர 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 அதே சூரிய பகவான் வந்து அவருக்கு நன்மையை கொடுப்பார். ஏன்னா ஒரு ஒரு உயிர் காரகத்துவத்தை வந்து அவர் பறிக்கிறார்.
ஆமாம், ஆமாம்.
அப்போ வந்து அவருக்கு நல்ல ஒரு பேரு புகழ் இருக்கிற இடத்துல நான் சொல்கிறது என்னன்னா பெரிய விஷயமா நான் வந்து ரொம்ப கோடீஸ்வரனாவோ மில்லியன் அப்படிலாம் நான் சொல்ல வரல. ஒரு உ உங்கள் சார்ந்து நீங்கள் இருக்கிறீங்க ஒரு இடத்துலனா உங்களை சுற்றி ஒரு விஷயத்த வந்து நீங்கள் நிர்வாகம், ஒரு தெருவில் இருக்கீங்க, அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஒரு ஆளாக இருக்கு தெரிவிங்க. அதுதான் அந்த சூரியனுக்குரிய இது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது வந்து ஒரு அது எல்லா வேலையிலையும் இருக்குது. தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள்லாம் ஒரு நிர்வாகம் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறாரோ அவர் அந்த சூரியன், அந்த சனி சூரியனோட இது இல்லாமல் அவர் வரமாட்டார்.
அந்த இடத்துல அவர் நிர்வாகம் பண்ண முடியாது.
கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா பிரச்சனைன்னு இருந்தா தீர்வும் இயற்கையே கொடுக்குது. ஆனா அந்த இயற்கை கொடுக்குற தீர்வை நம்ம அதை சரியா கவனிச்சு பண்றதில்ல. அதனால தான் நீங்க சொல்ற மாதிரி இழப்புகள் வரைக்கும் நம்ம போறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வருது. அடுத்ததாக சூரியனோட சந்திரன் இணைந்திருக்கும் பொழுது.
கண்டிப்பாக இது என்னங்க, இது வந்து நம்ம பாரம்பரிய முறையில் வந்து சனி சந்திரன் சேர்க்கை வந்து புணர்வுன்னு சொல்லுவாங்க. புணர்வு தோஷத்தை வந்து சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
சனி சந்திரன் பொதுவாக வந்து நெகட்டிவ் என்ன ஒரு அதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா மனக்குழப்பத்தை வந்து கொடுக்கும். புணர்வு அப்படின்னாலே அதுக்கு என்னன்னா ஒரு விஷயம் நடக்கிற டைமில் வந்து அப்படியே மாறும். ஒரு திருமணம் நிற்க புணர்வுக்கு வந்து திருமணம் வந்து நிச்சயம் பண்ணி நிற்கிறது, பொண்ணு பார்த்துட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் அதெல்லாம் அதெல்லாம் வந்து புணர்வுல சேரும். சனி சந்திரன் பார்வை சேர்க்கை இதெல்லாம் இருந்ததுனால அந்த புணர்வு தோஷத்தை கொடுக்கும். இது இதில் அமைப்பு என்ன, இவங்களுக்கு என்ன வேலை? இப்போ நான் எப்படி அதை சொன்ன மாதிரி சனி சந்திரனோட வேலையில் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பயணம் இருக்கும். அவங்க பயணம் பண்ணிட்டுற மாதிரி இருக்கும் இருக்கும். மெக்கானிக் வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு ட்ராவல்ஸில் இருப்பாங்க, இல்லை வெளிநாடு போயிட்டு வந்துட்டு இருக்கிற பயணமாக இருக்கும், இல்லைன்னா உணவு சம்மந்தமான விஷயமா இருக்கும். சந்திரன் வந்து உணவு, அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இந்த சனி சந்திரனோட காம்பினேஷன். ஏன்னா இதில் வந்து ப்ளஸ் என்ன, இது வந்து நெகட்டிவ் மட்டுமா? சனி சந்திரனாலே அது ஒரு இதா அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆழ் மனதை ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து அந்த பிரசன்னம் பார்க்குறது அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்கும். அந்த சனி சந்திரனுக்கு வந்து அவங்க சொல்ல முடியும்.
ஓ.
என்னோட குருநாதர் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி சனிச்சந்திரனோட இது என்னன்னா பிரசன்னம் பார்க்கறதுக்குலாம் அற்புதமான சேர்க்கைமா அது அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி சனிச்சந்திரனோட இது வந்து நெகட்டிவாக சொல்லணும்னா இது புணர்வு தோஷம்.
ஆ.
சனிச்சந்திரன் வந்து மனக்குழப்பத்தை கொடுக்கும், தாயாருக்கு ஒரு சோம்பலை கொடுக்கும், தாயாரை வந்து தாயார்கிட்ட ஒரு மனக்கசப்பு. சனினாலே மனக்கசப்புங்க. ஒரு அவர் எந்த கிரகத்தோட சேர்றாலோ அந்த கிரகத்துக்குரிய காம்பினேஷனில் ஒரு கசப்பு தன்மையை அந்த ரிலே அந்த ரிலேஷனில் வந்து நம்மளுக்கு கொடுத்துரும்.
உறவுகள்ல அந்த பிரச்சனை.
உறவுகளில் வந்து அதை கொடுக்கும் நம்மளுக்கு. ஸோ அது ஏதோ ஒரு காலகட்டத்தில், எல்லா டைமும் இல்லை, ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த சேர்க்கையை நான் சொன்ன பாருங்க, அது வந்து அந்த சனியோட பார்வை நம்ம கோச்சார ரீதியாக ஒரு தொடர்பு பெறும் உங்கள் சுயஜாதகத்தில்.
ஓகே. ம்.
இதுதான் பிருகுநந்தி நாடினா, அந்த கிரகங்களை நாடி செல்வது தான் நாடி. நாடினா நிறைய பேர் அந்த ஓலைச்சுவடி நாடி நினச்சிக்கிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இது அப்படிப்பட்ட இது கிடையாது. இது வந்து கிரகங்களை நாடி செல்லும் பொழுது நமக்கு பலன், நமக்கு என்ன பிராப்த பலனோ அதுதான் கிடைக்கிறதுங்க.
நிச்சயமாக. ஸோ இவங்க வந்து என்ன ஒரு வழிபாடு பண்ணிக்கலாம் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வர்றதுக்கு, ஒரு மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு நீங்க இந்த ஒரு வழிபாடு அப்பப்போ பண்ணுங்க.
கண்டிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னாங்க, நான் ஃபஸ்ட்டு சொல்லணும் வழிபாடு அப்படின்னாலே இதுக்கு சொல்லணும்னா மெடிடேஷன் தாங்க சொல்வேன். முதல் பாயிண்ட்டு மனதை வந்து ஒருநிலைப்படுத்தணும். எப்போல்லாம் பௌர்ணமி வருதோ அப்போல்லாம் விடாதீங்க. பௌர்ணமி எப்போல்லாம் அம்பாள் கோயிலுக்கு போங்க, முடியலையா மொட்டை மாடிக்கு போயிடுங்க. அந்த நிலவை பார்த்து நல்ல ஒரு மெடிடேஷன் அந்த ஒரு இதை கொடுக்கணும். நம்ம வந்து ஆழ் மனதில் அந்த இதை நினச்சி நமக்கு என்ன கர்மா இருக்கோ அதைப்படி தான், நமக்கு என்ன இருக்கோ அதைப்படி தான், அதை நம்ம உணர்ந்து அதை செய்யணும்.
கண்டிப்பா.
அந்த மெடிடேஷன் பண்ணுறதுலையும் நமக்கு வந்து இருக்கிறவங்க தான் பண்ணணும்னு இல்லை, எல்லாருமே மனசில் வந்து ஏதோ ஒரு இந்த கிரக சேர்க்கையை மட்டும் நான் சொல்லலை, பொதுவாகவே ஒரு இருபது நிமிஷமாவது ஒரு
கண்டிப்பாக.
ஆ.
இண்டிவிஜுவலாக வந்து ஒரு நபர் வந்து பண்ணணுங்க. அது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது வந்து அதுக்கப்புறம் தான் மற்ற இது இந்த சேர்க்கைக்கு குறிப்பிட்டு இந்த சேர்க்கைக்கு நான் சொல்லுவேன். இது வந்து மெடிடேஷன் பண்ணி நல்ல ஒரு மனசை வந்து நல்ல ஒரு சுத்திகரிக்கணும்.
நிச்சயமாக.
அது வந்து அந்த டைமில் வந்து நமக்கு என்ன பண்ணணும், மனக்குழப்பத்தில் தானே நம்ம டிசிஷன் வந்து தப்பாக எடுக்கிறோம். அந்த குழப்ப நிலையில தான் அது அப்போ அந்த சேர்க்கையை தான் நம்மளை அதை இது கொடுக்கும்.
ஆமா.
ஏன்னா அதுக்கு மேற்கொண்டு அந்த ராகுவோட காம்பினேஷன் அதெல்லாம் பார்ப்போம், அப்புறம் பார்ப்போம். இது சனி சேரறதுனால நான் சொல்கிறேன்.
பொதுவாக.
ராகு வந்து வேற காம்பினேஷன், அது சந்திரனோட சேரும்போது அது ஒரு பயத்தை கொடுக்கும். இது சனி சேரும்போது இந்த குழப்பத்தையும் ஒரு தப்பான ஒரு முடிவு எடுக்கிறதெல்லாம் இதெல்லாம் இந்த இது இந்த சேர்க்கை தான் சொல்லும். அப்போ நம்ம நல்ல ஒரு தன்மையில் இருக்கும் பொழுது அந்த விழிப்புணர்வு நிலையை நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
நிச்சயம்.
நம்ம அப்போ வந்து அந்த அந்த டிசிஷன் எடுக்கிறோம், ஒரு ஒரு முடிவை நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த அப்போ யோசிப்போம், இல்லை இது கரெக்டாக அந்த ஒரு அந்த ஒரு டைமில் தாங்க அந்த மாறும். அது எப்படி வரும், உணர்ந்தாதான் முடியும்.
கண்டிப்பாக.
அது நம்ம பண்ண பண்ண தான் வரும்.
நிச்சயம்.
அதை பண்ணி குழந்தைங்களுக்கு நிச்சயமாங்க, குழந்தைங்களுக்கு அது இப்போ இப்பத்துலேருந்து என்னதான் கோயிலுக்கு போனாலும் உனக்குள்ளே இருக்கிற இறைநிலையை நீ உணராமல் எந்த கோயிலும் எதுவும் இது பண்ணாது.
அதற்கு மன அமைதி.
ஸோ நம்மளை வந்து நம்ம சரி பண்ணணும்னா இந்த சனிச்சந்திரன் குறிப்பிட்டு இந்த சனிச்சந்திரனுக்கு நான் சொல்லுவேன் ஃபஸ்ட்டு. அது இன்னொன்று சொல்லணும்னா அம்பாள் கோயிலுக்கு எப்போ அந்த ப அம்பாளுக்கு வந்து அவர் சந்திரன் வந்து அம்பாளை குறிக்கிற ஒரு கிரகம்.
நிச்சயமாக.
ஸோ தாய தாயாரை வந்து கண்டிப்பாக அவங்க அம்பாளை வந்து நம்ம வழிபடணும்.
நிச்சயமாக. இது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த யோகா கிளாஸ், மெடிடேஷன் கிளாஸ் இப்போ இன்னி இன்னி காலகட்டத்தில் அதிகமாக இருக்கு. ஏன்னா ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால மனசை ஒருநிலைப்படுத்த முடியல, பிரச்சனைகள் அதிகமாகுது. ஆனால் நம்ம போய் கிளாஸஸ்க்கு சேர்றோம். அழகாக சொல்லியிருக்கீங்க, பௌர்ணமி நில ஒளியில் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் மெடிடேஷன் செஞ்சாலே நமக்கான மனமாற்றம் வரும். அடுத்ததாக பார்க்குற காம்பினேஷன் சனி குரு காம்பினேஷன். இவங்களுக்கு எப்படி இருக்கும் லைஃப் டைம்?
கண்டிப்பாக இது சனி குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரோட சேர்றதை விட குருவோட சேரும்போது ஒரு ரொம்ப நல்ல தன்மை. அந்த குருவோட காரகத்துவத்தை அவர் வாங்குவார். ஸோ நிர்வாகம் ஒன்று இருக்குது, நான் சொன்னது வந்து சூரிய நிர்வாகம்னு. இது வந்து பெருந்தன்மை. இந்த குரு வந்து பெருந்தன்மையான ஒரு கிரகம். நம்மளை வந்து ஒரு இடத்துல போனால் மதிப்பாக இருக்கும். இந்த மதிப்பாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து மதிக்கப்படுவாங்க கண்டிப்பாக வந்து சனி குரு சேர்க்கை. இதில் வந்து நடுவில் ராகு கேது சஞ்சாரம்லாம் அது இருந்ததுன்னா அது வேற மாதிரி அது பலனை மாறும். நான் பொதுவாக இந்த ரெண்டு கிரகத்துக்கு மட்டும் நான் சொல்கிறேன்.
ம் ம் இந்த ரெண்டு கிரகம் தான். ம்
இது என்ன கசப்புத்தன்மை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது என்ன பண்ணும்? கண்டிப்பாக புத்திர கரகர் குரு குழந்தைங்கிட்ட ஏதோ ஒரு மனக்கசப்பு அவங்களுக்கு வரும், ஒரு ஏதோ ஒரு காலகட்டத்தில் நிச்சயம் வரும். இந்த சனி குரு சேர்க்கை பார்வை இது இருந்ததுனால இந்த சேர்க்கை இல்லாத திரிகோண ராசிகளை சேர்க்கை தான் நாங்கள் சொல்லுவோம். இந்த பிருகுநந்தி நாடியில் ஒரே கட்டத்தில் தான் இருக்கணும்னு இல்லை, ஒரே திசைகளில் இருந்தாலும் அவங்க வந்து சேர்க்கையாக தான் எடுப்போம். இப்போ என்ன கசப்புத்தன்மையை வந்து அது கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு சுபகாரியம் நல்லா நடக்கும் நடக்கிற ஒரு டைமில் ஒரு ஒரு சின்ன கசப்பு வந்து அவங்க பார்த்துட்டு தான் அது ஒரு எடுப்பாங்க, அது அந்த ஒரு விஷயத்தை அனுபவிப்பாங்க, நல்ல விஷயத்த. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் சேர்க்கை இது வந்து குரு சனி மற்ற கிரகத்தெல்லாம் விட இது வந்து நம்பர் ஒன் சேர்க்கை குரு சனி சேர்க்கையே சொல்லலாம்.
நிச்சயமாக.
ரொம்ப இது வந்து பாரம்பரிய முறையில் வந்து பிரம்மாஸ்தி தோஷத்தை சொல்கிற ஒரு அமைப்பு தான், இல்லைன்னு சொல்லலை.
ஆமா.
இருந்தாலும் அந்த தோஷத்தை வந்து ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை அது வந்து இது பண்ணிடுச்சுன்னா ஸ்பாயில் பண்ணிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து எப்படி சொன்னேன் நான், ஒரு பாவகிரகம் வந்து ஒரு இதை கொடுத்து கெடு கெடுத்து கெடுத்து விட்டுடுச்சுன்னா கண்டிப்பாக கொடுப்பார்.
நிச்சயமாக.
அதனால நல்ல அமைப்புங்க. ஆனால் சுவாச பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வரும். ஏன்னா அந்த நுரையீரல் இதிலெல்லாம் வந்து அந்த பிரச்சனையை வந்து அவர் கொடுப்பார். சனி அந்த அந்த தாக்கத்தை வந்து குருக்கு கொடுக்கறனால அதை கொடுப்பார்.
நிச்சயமாக. ஸோ குழந்தைகள்.
அதனால அந்த சுவாச பயிற்சியெல்லாம் இவங்க எப்பவும் எடுத்துக்கணும். அதெல்லாம் வந்து நல்லா நல்லது அவங்களுக்கு, அவங்க ஹெல்த்து இதுவும் அது நல்லது.
ம், ம்.
இவர் மஞ்சக்காமாலை வர்றதெல்லாம் இந்த காம்பினேஷனில் வரும். சனி புதன் பொதுவாக பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் சொன்னேன். இதோட மற்ற கிரக சேர்க்கையெல்லாம் இருந்ததுன்னா அது இன்னும் குரு பார்வலாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த சேர்க்கையெல்லாம் வந்து குருவோட சேர்ந்து இருந்ததுன்னா அட்டகாசமான ஒரு அமைப்பு தாங்க அது. அந்த சேர்க்கை என்ன ஒரு அவங்கள வந்து ஃப்ளெக்சிபிளாக போவாங்க, நடிப்புத்தன்மையை வெளிப்படுத்தும். ஒரு விஷயத்தில் ஒரு இடத்துல இருக்கிறாங்களா அவங்க நடிப்பே வெளியில தெரியாது அவங்க வந்து.
ம்.
ஆனால் அது புதன் பத் மட்டுமே நம்ம பேசணும் அப்படின்னாங்க. புதன் உச்சம் புதன் உச்சம் புதன் உச்சத்தை விட நீச்சமாய் வக்ரமாய் அஸ்தங்கமாய் இந்த மாதிரி ஒரு மாறுபட்ட தன்மையில் இருக்காங்க பார்த்தீங்களா. அதனால தான் மறைந்த புதன் நிறைந்த கலைகள்னு சொல்லுவாங்க. இந்த புதனுக்கு வந்து நிறைய விஷயம்.
நிச்சயமாக.
உணவுல வந்து குழந்தைங்களுக்கு பச்சைப்பயிரை கொடுக்கணுங்க.
ம்.
பச்சைப்பயிறு வந்து புதனுக்குரியவர். அதனால அந்த மாதிரி பச்சைப்பயிரை வந்து தோசையாக போட்டு கொடுக்குறதோ பயிராக வந்து பசங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குதோ அதை வந்து ஆட் பண்ணிக்கணும். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது அந்த பச்சைப்பயிறு உணவு. இது வந்து தப்பாக கூட வந்து புதன் கெட்டது அதனால் இதை சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் வந்து தப்பான ஒரு இது.